நண்பர்களே, தெற்காசியாவில் கடந்த சில நாட்களாக நிலவி வரும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழ்நிலை ஒரு புதிய திருப்பத்தை எட்டியுள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய மூன்று நாடுகளுக்கிடையில் உருவாகியுள்ள பதற்றம் தற்போது முழு பிராந்தியத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதன் மையத்தில் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இடையே உருவான எல்லை மோதல் உள்ளது. சமீபத்தில் பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஆப்கானிஸ்தானின் பக்டிகா மாகாண எல்லைப் பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இந்த தாக்குதலில் மூன்று ஆப்கான் கிரிக்கெட் வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் வெறும் எல்லை மோதல் அல்ல, இது இரு நாடுகளின் உறவுகளையும் கடுமையாக பாதித்த ஒரு முக்கியமான சம்பவமாகவும், ஆப்கானிஸ்தான் இதை நேரடியாக பாகிஸ்தானின் திட்டமிட்ட சதியாக குற்றம் சாட்டியது. இதன் விளைவாக இரு நாடுகளுக்கிடையிலான உறவுகள் மேலும் மோசமடைந்தன. பாகிஸ்தான் தனது சார்பில் இந்த சம்பவத்தின் பொறுப்பை இந்தியா மீது சுமத்தும் முயற்சியில் இறங்கியது. அவர்கள் கூறியது, இந்தியா ஆப்கானிஸ்தானை தூண்டிவிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கச் செய்து வருகிறது என்பதாகவும், இதே வேளையில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் ஒரு கடுமையான அறிக்கையில் இந்தியா இனி இருமுனை போர், அதாவது இரண்டு திசைகளிலிருந்து தாக்குதல்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறினார். அவர் மேலும் இந்தியா ஆப்கானிஸ்தானை தனது பிரதிநிதி நாடாக பயன்படுத்துகிறது என்றும் குற்றம் சாட்டினார். இந்த கருத்துக்களுக்குப் பிறகு பாகிஸ்தானின் ஊடகங்கள் தீவிரமாக செயல்பட்டு இந்தியாவுக்கு எதிரான கதைகளை பரப்பத் தொடங்கின. மக்களிடையே இந்தியா எதிர்ப்பு மனோபாவத்தை உருவாக்கும் முயற்சிகளும் வலுவாக நடந்து வருகின்றன. இதற்கிடையில் ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் முத்தாக்கி சமீபத்தில் இந்தியா வருகை தந்து இந்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்தார். அந்த சந்திப்பும் பாகிஸ்தானின் சந்தேகத்தை அதிகரித்தது. அவர்கள் இதை இந்தியா ஆப்கானிஸ்தானை பாகிஸ்தான் எதிராக திருப்பும் முயற்சி என்று விவரித்தனர். அதே நேரத்தில் பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் ஆசிம் முனீர் ஒரு முக்கியமான அறிக்கையில் இந்தியா எதிராக எந்த போர் சூழ்நிலை ஏற்பட்டாலும் பாகிஸ்தானின் பதில் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரியதாக இருக்கும். பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் எந்த பகுதியையும் அடையக்கூடிய திறன் கொண்ட ஆயுதங்கள் உள்ளன. எனவே இந்தியா தனது புவியியல் எல்லைகளில் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று எச்சரித்தார்.
இந்த அறிக்கை பாகிஸ்தானில் பெரும் வரவேற்பை பெற்றது. அங்குள்ள ஊடகங்கள் இதை ஒரு வெற்றி அறிவிப்பாகக் கொண்டாடின. ஆனால் உண்மையில் இது ஒரு உள்நாட்டு மன அழுத்தத்தை மறைக்கும் முயற்சி என்பதே நிபுணர்களின் கருத்து. பாகிஸ்தான் தனது வரலாற்றை மறந்துள்ளது. குறிப்பாக ஆயிரத்து தொன்னூற்று எழுபத்தி ஒன்றில் இந்தியாவிடம் தொன்னூற்று மூன்று ஆயிரம் படைவீரர்களுடன் சரணடைந்த நிகழ்வை. கார்கில் போரின் தோல்வியும் ஆயிரத்து தொன்னூற்று அறுபத்து ஐந்து ஆம் ஆண்டின் தோல்வியும் இன்று அவர்களின் நினைவில் இல்லை. பாகிஸ்தான் இராணுவம் இப்போது தன் தற்காப்பை கூட வெற்றி என்று காட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. உண்மையில் காண்பிக்க எதுவும் இல்லாததால் பொய்யான கதைகளை கூறி மக்களை ஏமாற்றுவதே அவர்களின் வழக்கம். ஆசிம் முனீர் போன்ற தலைவர்கள் தங்கள் மக்களுக்கு பாகிஸ்தான் இன்னும் வல்லரசு என்ற நம்பிக்கையை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நிஜத்தில் இவை அனைத்தும் அச்சம் மற்றும் விரக்தியை மறைக்கும் அரசியல் உத்திகள். கடந்த முறை ஆசிம் முனீர் இந்தியாவை குறிவைத்து ஆத்திரமூட்டும் பேச்சுக்கள் நடத்தியபோது அதற்குப் பிறகு பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. இதையடுத்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் துல்லியமான வான்வழித் தாக்குதலை நடத்தியது. பல பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. அதன் செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் சர்வதேச அறிக்கைகள் பாகிஸ்தானின் கடுமையான இழப்பை வெளிப்படுத்தின. பாகிஸ்தான் அதற்கும் பொய்யாக விளக்கம் அளித்து ஒரு ரஃபேல் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக கூறியது. ஆனால் ரஃபேல் தயாரித்த பிரெஞ்சு நிறுவனம் அதனை உடனடியாக மறுத்து அது தொழில்நுட்பக் கோளாறு, தாக்குதல் அல்ல என்று தெரிவித்தது. அதுபோன்ற போதும் பாகிஸ்தான் இதையே தன் வெற்றி என மக்களுக்கு விளம்பரப்படுத்தியது. இந்தியா எந்த பதிலும் அளிக்கவில்லை. அதன் பதில் எப்போதும் போல செயலால். பிரதமர் நரேந்திர மோடியும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் ரஃபேல் விமானங்கள் பராமரிக்கப்படும் அனைத்து தளங்களையும் நேரில் பார்வையிட்டனர். அதன் மூலம் இந்தியா தனது பாதுகாப்பு அமைப்பு எந்த அளவு வலிமையானது என்பதை காட்டியது. பாகிஸ்தானின் ஒவ்வொரு அச்சுறுத்தலுக்கும் இந்தியா எப்போதும் அமைதியாக, ஆனால் உறுதியான செயல் மூலம் பதிலளித்துள்ளது. வார்த்தைகளால் அல்ல, தொழில்நுட்பத்தாலும் தயாரிப்பாலும். லக்னோவில் உள்ள பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி நிலையத்தை பிரதமர் மோடியும் அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் பார்வையிட்டபோது இந்தியாவின் பாதுகாப்புத் திறன் ஒரு புதிய உயரத்தை எட்டியது. ராஜ்நாத் சிங் தெளிவாக கூறினார், இப்போது பாகிஸ்தானின் எந்த பகுதியும் எங்கள் பிரம்மோஸ் ஏவுகணைகளின் அணுகலிலிருந்து வெளியில் இல்லை.
பிரம்மோஸ் இந்தியாவின் அதிவேக சூப்பர்சோனிக் ஏவுகணை. தற்போது நிலை, கடல், வான் என மூன்று படைகளும் இதைக் கொண்டுள்ளன. மேலும் இந்தியா இதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நிலையிலும் உள்ளது. பிலிப்பைன்ஸ் முதல் நாடாக இதை பெற்றுள்ளது. இன்னும் பல நாடுகள் ஒப்பந்த நிலையில் உள்ளன. இது இந்தியா உலகளாவிய நம்பகமான பாதுகாப்பு சக்தியாக மாறியதற்கான சான்று. ராஜ்நாத் சிங் கூறியது வெறும் அரசியல் பேச்சல்ல, அது ஒரு தெளிவான எச்சரிக்கை. ஆபரேஷன் சிந்தூரில் நடந்தது ஒரு முன்னோட்டம் மட்டுமே. எதிர்காலத்தில் பாகிஸ்தான் எந்த தவறும் செய்தால் அதன் முழு விளைவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று அவர் எச்சரித்தார். இந்தியா இனி எந்தவொரு புரோவோக்கப்பிற்கும் முந்தையதை விட வலிமையாகவும் துல்லியமாகவும் பதிலளிக்கும் என்று அறிவித்துள்ளது. இன்று நமது ஒவ்வொரு ஏவுகணையும், ஒவ்வொரு ரேடாரும், ஒவ்வொரு விமான தளமும் முழுமையாக தயார் நிலையில் உள்ளது. மறுபுறம் பாகிஸ்தானின் பொருளாதாரம் சரிவில் உள்ளது. வெளிநாட்டு கடன் மலை போல் உயர்ந்திருக்கிறது. மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்து கிளர்ச்சியடைகின்றனர். இந்த நெருக்கடியை மறைக்க இந்தியாவையும் ஆப்கானிஸ்தானையும் குற்றம் சாட்டுவது பாகிஸ்தானின் வழக்கமான முயற்சி. ஆனால் இப்போது உலகம் அவர்களின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. இந்திய வெளியுறவு அமைச்சகம் சமீபத்தில் தெளிவாக கூறியது, பாகிஸ்தான் தன் உள்நாட்டு பிரச்சினைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்ப இந்தியாவின் பெயரை பயன்படுத்துகிறது. உண்மையில் பாகிஸ்தானிடம் இனி நம்பிக்கையும் ஸ்திரத்தன்மையும் இல்லை. அதே நேரத்தில் இந்தியா தனது தற்சார்பு பாதுகாப்புக் கொள்கையாலும் தொழில்நுட்ப திறனாலும் உலகின் முன்னணி நாடுகளின் வரிசையில் உயர்ந்திருக்கிறது. லக்னோவில் உள்ள பிரம்மோஸ் தொழிற்சாலையிலிருந்து அந்தமானின் கடற்படை தளங்கள் வரை, காஷ்மீரிலிருந்து அருணாச்சல வரை இந்தியாவின் பாதுகாப்பு வலயம் முழுமையாக கண்காணிப்பில் உள்ளது. ஆபரேஷன் சிந்து இரண்டாம் கட்டம் குறித்த தயாரிப்புகளும் முடிவடைந்துள்ளன. இம்முறை எதிரி சிறிதளவு நகர்ந்தாலும் பதிலடி பல மடங்கு கடுமையாகவும் துல்லியமாகவும் இருக்கும் என்று இந்தியா அறிவித்துள்ளது. தற்போது ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் தெஹ்ரீக் இ தாலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பு எந்த நேரத்திலும் மீண்டும் தாக்குதல் நடத்தக்கூடும். தாலிபான் அரசு வெளிப்படையாக ஆதரிக்கவில்லை என்றாலும் உள்மன ஆதரவு இருப்பது உறுதி. இந்த போர் நிறுத்தம் எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பதை காலமே தீர்மானிக்கும். இந்த தீபாவளி நேரத்தில் எல்லா மக்களுக்கும் அமைதி நிலவ வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் இந்தியா தனது எல்லைகளை காக்கும் பணியில் எப்போதும் விழிப்புடன் உள்ளது.
பாகிஸ்தானின் அரசியல் மற்றும் பொருளாதார குழப்பம் அதன் அண்டை நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக மாறியுள்ளது. பொய்கள் மற்றும் மிரட்டல்கள் எந்த நாட்டையும் காப்பாற்ற முடியாது. உண்மையான வலிமை அமைதி, உறுதி, தொழில்நுட்பம் மற்றும் நம்பகமான பாதுகாப்பு த தந்திரங்களில் இருக்கிறது என்பதை இந்தியா மீண்டும் நிரூபித்துள்ளது. ஜெய் ஹிந்த்.